ஒரு நாள் ஒரு சிங்கம் காட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு எலி தற்செயலாக அவரது மூக்கில் ஓடி அவரை எழுப்பியது. சிங்கம் கோபத்தில் கர்ஜித்து எலியை பிடித்து சாப்பிடத் எண்ணியது. அந்த எலி, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள். நீங்கள் என்னை விடுவித்தால் ஒரு நாள் உங்களுக்கு உதவுவேன் என்று உறுதியளித்தது. சிங்கம் சிரித்தது. ஒரு சிறிய எலி எனக்கு எப்படி உதவ முடியும் என்று. ஆனால் அவர் எலியை விட முடிவு செய்தார். சில நாட்களுக்குப் பிறகு வேட்டைக்காரனின் வலையில் சிக்கிய சிங்கம் உதவிக்காக கர்ஜித்தது. ஆனால் எலியைத் தவிர வேறு யாரும் நெருங்கத் துணியவில்லை. எலி கயிறுகளை வேகமாக கடித்து சிங்கத்தை விடுவித்தது. சிங்கம் பணிந்து, குட்டி நண்பா, நான் உன்னை குறைத்து மதிப்பிட்டேன், நன்றி என்றது. எலி சிரித்துக்கொண்டே, சிறிய கருணை செயல்கள் கூட வீணாகாது என்று கூறியது. யாரையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். கருணை எப்போதும் உங்களுக்கு.